ஆப்பிள் வாங்கும்போது நம்ம எப்படி வாங்கணும்னு பார்க்கலாம். பார்த்தோம்னா அது வெளியே இது தோல் எல்லாமே நம்மளுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், அந்த மாதிரி வாங்கணும். மெயினாக பார்த்தீங்கன்னா இது நல்லா கட்டியாக இருக்கணும். இப்படி நல்லா எல்லா பக்கமும் நம்ம முன்னாடி பேக்கில் ஃப்ரண்ட்டில் எல்லா பக்கமும் நம்ம ப்ரெஸ் பண்ணி பார்த்து தான் வாங்கணும். இப்போ பாருங்கள், இந்த ரெண்டு ஆப்பிளுமே நல்லா ப்ரெஸ் பண்ணும்போது நல்லா கட்டியாக இருக்குது. ஆனால் இந்த ஆப்பிள் பாருங்கள், இந்தாருங்க, இங்கே அமுக்கும் போது கொஞ்சம் அமுங்குது. இங்கேயும் பாருங்கள், இங்கே நல்லா இப்படி அமுங்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதில் வந்து பாதி ஆப்பிளே நம்மளுக்கு வந்து வேஸ்ட்டாக போயிடும். இப்போ இதை நம்ம வந்து பாருங்கள், இப்படி அமுங்குது இந்த மாதிரி. இப்போ நம்ம இதை கட் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எல்லா பக்கமும் நல்லா கட்டியாக இருக்கிற மாதிரியும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரியும் வாங்கிட்டோம்னா நம்மளுக்கு ஆப்பிள் வேஸ்ட் ஆகாது. இந்த பாருங்க, காமிங்க. இந்த ப்ரெஸ் ஒரு மாதிரி அமுங்கி இருந்தது இல்லை, அந்த இடத்துல பாருங்க, ஃபுல்லாக நமக்கு வேஸ்ட்டாக போயிடும். அந்த ஆப்பிளே பாருங்க, ஆஃப் ஆப்பிள் நமக்கு வேஸ்ட் ஆயிடும். ஆப்பிளில் பாருங்க, இப்போ முக்கால் ஆப்பிளே வேஸ்ட் ஆயிட்டு. அதனால் எப்போ வாங்கும்போதும் நல்லா ப்ரெஸ் பண்ணி பார்த்து நல்லா கட்டியாக இருக்கிற ஆப்பிளாக நம்ம வாங்கணும். இப்போ நம்ம கட்டியாக இருக்கிற ஆப்பிள் கட் பண்ணுறோம் பாருங்க. பாருங்கள், ஃபுல்லாக கண்டிப்பாக உள்ள நல்லா நமக்கு எந்த இதுவுமே கெட்டு போகாமல் நல்லா இருக்கும். அதனால் ஆப்பிள் வாங்கும்போது நல்லா கட்டியாக இருக்கிற ஆப்பிளாக பார்த்து வாங்குங்க. நல்லா ப்ரெஷ் பண்ணி பார்த்து வாங்குங்க. இல்லைன்னா ஒரு ஆப்பிளே நமக்கு வேஸ்ட்டாக போயிடும்.
நம்ம ஆப்பிள் வாங்கும்போது நல்லா கெட்டியாகவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிட்டோன்னா நம்ம வேஸ்ட் ஆகாமல் பார்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். Thank you friends.